வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக ஷமீனா. முதலில் தலைப்புச் செய்திகள். காவிரி பிரச்சனையில் கர்நாடகத்துக்கு கண்டனம். தமிழகத்தில் நடைபெற்ற முழு அடைப்பில் ஆயிரக்கணக்கானோர் கைது. சென்னையில் 2.5 கோடியில் கூர்நோக்கு இல்ல கட்டிடம், முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு. தமிழக புதிய அமைச்சராக மாக்பா பாண்டியராஜன் பதவியேற்றார். முதல்வர் ஜெயலலிதா முன்னிலையில் பதவியேற்பு. பொறியியல் கல்லூரி மாணவி வகுப்பறையில் அடித்துக் கொலை, இடைநீக்கம் செய்யப்பட்ட மாணவர் வெறிச்செயல். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும், சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. காவிரியில் நீர் திறக்க கோரி தமிழகம் முழுவதும் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி நடைபெற்ற ரயில் மறியல் போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டனர். தமிழகத்துக்கு தர வேண்டிய காவிரி நீரை கர்நாடகம் தொடர்ந்து தர மறுத்து வருகிறது. இதுவரை 23 TMC நீரை கர்நாடகம் வழங்கியுள்ள நிலையில் மீதமுள்ள 71 TMC நீரை தந்தால் மட்டுமே டெல்டா மாவட்டங்களில் 12 லட்சம் ஏக்கரில் சம்பா தாளடி சாகுபடியை தொடங்க முடியும். இந்நிலையில் காவிரியில் நீர் திறந்துவிட கர்நாடகத்தை மத்திய மாநில அரசுகள் வற்புறுத்த கோரி விவசாயிகளின் சங்கங்களின் கூட்டமைப்பு இன்று தமிழகத்தில் முழு அடைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தது. அதன்படி தமிழகம் முழுவதும் டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் இன்று முழு அடைப்பு நடைபெற்றது. பல இடங்களில் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. ரயில் மறியலில் ஈடுபட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். காவிரியில் தண்ணீர் திறக்க வலியுறுத்தி நடைபெற்று வரும் போராட்டத்திற்கு ஆதரவாக நாகையில் பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. காவிரியில் தண்ணீர் தர மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து மாநிலம் தழுவிய முழு அடைப்புக்கு விவசாய சங்கங்கள் அழைப்பு விடுத்தன. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆதரவளித்திருந்தன. இதன் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை, வேதாரண்யம், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. பல இடங்களில் சாலை மறியலும் ரயில் மறியலும் நடைபெற்றது.
கர்நாடக அரசு காவிரியில் ஒரு சொட்டு நீர் கூட கொடுக்க முடியாது என்று அங்கே உள்ள ஒரு மந்திரி அறிவிக்கிறார். டெல்டா விவசாயிகளை பாதுகாக்கின்ற வகையில் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டி பிரதமரை சந்தித்து இந்த விவசாயிகளுக்கு ஒரு வாழ்வை பெற்றுத்தர வேண்டும்.
காவிரியின் குறுக்கே அணை கட்டும் கர்நாடக அரசை கண்டித்து சென்னை எழும்பூரில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். காவிரியில் தமிழகத்திற்கு உரிய நீரை வழங்கக் கோரியும் மேகதாதுவில் அணை கட்டும் கர்நாடக அரசை கண்டித்தும் அனைத்து விவசாயிகள் சங்க கூட்டமைப்பு சார்பில் சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த குமரி அனந்தன், திமுகவின் PK Sekarbabu உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் பங்கேற்றனர். இதனையடுத்து ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர்.
ஒருபோக சம்பா சாகுபடியை துவங்குவதற்கு கூட தண்ணீரின்றி காவிரி டெல்டா வறண்டு போய் கிடக்கிறது. இந்த ஆண்டு சாகுபடியே துவங்க முடியாத நிலையில் விவசாயிகள் தற்கொலை நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எங்களை வாழ விடுங்கள், தண்ணீரை பெற்றுக் கொடுங்கள். அதற்கான நிர்பந்தத்தை மத்திய அரசு கொடுப்பதற்கு சட்டமன்றத்தையாவது ஒத்திவையுங்கள். சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பிரதமரை வலியுறுத்துங்கள், மத்திய அரசை வலியுறுத்தி தண்ணீரை பெற்றுத்தாருங்கள் என்று கேட்டுத்தான் இந்த போராட்டம் துவங்கியிருக்கிறது.
பாரத பிரதமர் உடனடியாக மக்களவையிலே ஒரு மசோதாவை கொண்டு வந்து இந்திய நதிகள் அனைத்தும் தேசியமயமாக்குவதற்கு சட்டம் இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முதற்கட்டமாக கர்நாடகத்திலிருந்து தண்ணீரை திறந்துவிட்டு தமிழகத்து விவசாயிகளை காப்பாற்றி அதன் மூலம் தமிழகத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசால் நடத்தப்படும் சென்னை கெல்லிஸ் கூர்நோக்கு இல்லத்துக்கு 2.5 கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்கள் கட்டப்படும் என்று முதல்வர் ஜெயலலிதா அறிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் விதி 110 கீழ் முதல்வர் ஜெயலலிதா சமூக நலத்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மற்றும் சுற்றுச்சூழல் துறை சார்பில் சில அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி சென்னை கெல்லிஸில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்துக்கு 2.5 கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டிடங்கள் கட்டித்தரப்பட உள்ளதாக தெரிவித்தார். ஆதரவற்றோருக்கு முதியோர் உணவுக்கான மானியத்துக்காக வழங்கப்படும் உதவித்தொகை 300 ரூபாயிலிருந்து 1200 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
சென்னை கெல்லிஸ் சிறுவர்களுக்கான கூர்நோக்கு இல்ல கட்டடம் பழுதடைந்துள்ள காரணத்தினால் 2,50,00,000 ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளையும் கொண்ட 1000 சதுர மீட்டர் பரப்பளவில் ஒரு புதிய கட்டடம் கட்டப்படும். மாநில அரசு நிதி உதவியுடன் தொண்டு நிறுவனங்கள் மூலம் நடத்தப்படும் முதியோர் இல்லங்களில் பயனடையும் முதியோர்களுக்கு வழங்கப்படும் உணவூட்டு மானியம் 300 ரூபாயிலிருந்து 1200 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
சிறுவாணியில் தடுப்பணை கட்ட முயலும் கேரளத்தின் முயற்சியை தடுக்க வலியுறுத்தும் வகையில் அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டும் என்று தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் மு.க. ஸ்டாலின் உள்பட திமுக எம்எல்ஏக்கள் 79 பேர் கடந்த 17ஆம் தேதி கூண்டோடு வெளியேற்றப்பட்டு ஒரு வார காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டனர். அவர்களின் இடைநீக்கம் முடிவடைந்த நிலையில் திமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் பேரவைக் கூட்டத்தில் இன்று கலந்து கொண்டனர். அப்பொழுது சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்த எதிர்க்கட்சித் தலைவர் மு.க. ஸ்டாலின் சிறுவாணியில் தடுப்பணை கட்ட முயலும் கேரள அரசை கண்டிக்கும் வகையில் தமிழக அனைத்து கட்சி உறுப்பினர்கள் குழுவாக சென்று பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அந்த பிரச்சினை பற்றி பேரவையில் தனி தீர்மானம் ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்றும் அப்பொழுது அவர் வலியுறுத்தினார். இதனிடையே அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டுவது தொடர்பாக அமைச்சர் உரையில் எந்த அறிவிப்பும் வெளியாகவில்லை என்றும் விவசாயிகள் பிரச்சினை பற்றி விவாதிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்து திமுக எம்எல்ஏக்கள் வெளிநடப்பு செய்தனர். இதே பிரச்சினையை வலியுறுத்தி காங்கிரஸ் எம்எல்ஏக்களும் வெளிநடப்பு செய்தனர்.
சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டக்கூடிய அந்த நிலையை உடனடியாக தடுத்து நிறுத்திட வேண்டும். அதேபோல் அனைத்து கட்சி கூட்டத்தை எப்படி கேரள மாநிலத்தில், ஆந்திர மாநிலத்தில் எல்லா கட்சிகளையும் ஒருங்கிணைத்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அவர்கள் வற்புறுத்துகிறார்களோ அதே போல தமிழகத்திலும் இந்த நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த நிலையில் நான் கோரிக்கை எடுத்து வைத்தேன். மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் நியாயமான நம்முடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய வகையில் நான் எடுத்து வைத்த நியாயமான கோரிக்கைகளுக்கு அவர் சரியான விளக்கம் தராத காரணத்தால் நாங்கள் வெளிநடப்பு செய்துவிட்டு வந்திருக்கிறோம்.
தமிழகத்தின் புதிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக மாக்ஃபா பாண்டியராஜன் பதவியேற்றார். அவருக்கு ஆளுநர் ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். தமிழக அமைச்சரவையில் சில மாற்றங்கள் செய்து முதல்வர் ஜெயலலிதா நேற்று ஆளுநர் ரோசையாவுக்கு பரிந்துரை செய்திருந்தார். அதன்படி தமிழக அமைச்சரவையில் பால்வளத்துறை அமைச்சராக இருந்த SP Shanmuganathan நீக்கப்பட்டார். பால்வளத்துறையில் தற்பொழுதைய அமைச்சர் KT Rajendra பாலாஜியிடம் அளிக்கப்பட்டுள்ளது. ராஜேந்திர பாலாஜியிடமிருந்த ஊரக தொழில்துறையை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பெஞ்சமினிடம் வழங்கப்பட்டுள்ளது. பெஞ்சமின் வகித்து வந்த பள்ளிக்கல்வித்துறை விளையாட்டு இளைஞர் நலத்துறையின் புதிய அமைச்சராக ஆவடி சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாக்ஃபா கே பாண்டியராஜன் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய அமைச்சராக நியமிக்கப்பட்ட பாண்டியராஜனின் பதவியேற்பு விழா ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை நடைபெற்றது. அவருக்கு ஆளுநர் ரோசையா பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் தமிழக அமைச்சர்கள் பங்கேற்றனர். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தருக்கு ஜாமீன் பெறுவது தொடர்பாக கீழ் நீதிமன்றங்களை அணுகலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
SRM பல்கலைக்கழக மருத்துவ மாணவர் சேர்க்கைக்காக பணம் பெற்ற மதன் கடந்த மே மாதம் 29ஆம் தேதி காணாமல் போனார். இது தொடர்பாக மதனுடைய தாய் தாக்கல் செய்த ஆள்கொணர்வு மனு மீது விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே மதனிடம் பணம் கொடுத்து ஏமாந்ததாக 14 பேர் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இந்த வழக்குகள் நீதிபதிகள் நாகமுத்து, பாரதிதாசன் ஆகியோரை கொண்ட நீதிமன்ற அமர்வின் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது SRM பல்கலைக்கழகத்தின் நற்பெயரை பாதுகாக்கும் வகையிலும் டாக்டர் பாரிவேந்தர் விடுதலையை வலியுறுத்தியும் 69 கோடி ரூபாயை நீதிமன்றத்தில் கட்ட தயாராக இருப்பதாக SRM குழுமம் சார்பில் உறுதியளிக்கப்பட்டது. இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் நாகமுத்து, பாரதிதாசன் ஆகியோரை கொண்ட அமர்வு டாக்டர் பாரிவேந்தருக்கு ஜாமீன் வழங்குவது தொடர்பாக கீழ் நீதிமன்றங்களை அணுகலாம் என்று அறிவுறுத்தினர். மேலும் இந்த வழக்கில் தன்னை ஒரு பிரதிநிதியாக இணைக்க வேண்டும் என்று போத்ரா என்பவர் அளித்த மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செய்தனர். வழக்கு விசாரணை அடுத்த மாதம் 15ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கரூரில் காதலிக்க மறுத்த மாணவியை தனியார் கல்லூரியின் வகுப்பறையில் 4ஆம் ஆண்டு மாணவர் கட்டையால் தாக்கி கொலை செய்தார். கரூர் ஈரோடு சாலையில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் மானாமதுரையைச் சேர்ந்த சோனாலி 3ஆம் ஆண்டு படித்து வந்தார். இவரை அதே கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படித்து வந்த ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த உதயகுமார் ஒருதலையாக காதலித்ததாக கூறப்படுகிறது. உதயகுமாரின் நடவடிக்கைகள் சரியில்லை என கூறி கல்லூரி நிர்வாகம் அவரை ஏற்கனவே இடைநீக்கம் செய்தது. இந்நிலையில் குடிபோதையில் இன்று கல்லூரி வந்த உதயகுமார் வகுப்பறையில் இருந்த சோனாலியை கட்டையால் தாக்கினார். ஆபத்தான நிலையில் இருந்த அவரை மதுரை தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு சிகிச்சை பலனின்றி சோனாலி உயிரிழந்தார். கொலை செய்யப்பட்ட மாணவி தந்தை இழந்தவர், தாய் மற்றும் பாட்டி தாத்தா அரவணைப்பில் வளர்ந்து வந்தவர் என்று தெரிவித்த உறவினர்கள் அவருடைய குடும்பத்துக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் குற்றவாளிக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கூறினர்.
கிளாஸ் ரூம்ல நடந்துகிட்டு இருக்கும்போது கிளாஸ் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துல அத்துமீறி உள்ள வந்து ஒரு கட்டையை எடுத்து கொண்டு வந்து அந்த குழந்தைய வந்து அடிச்சு மண்டையை உடைச்சு 2 வாட்டி அடிச்சிருக்கான். அடிச்சு ஒரு வாத்தியார் தடுத்திருக்காரு. தடுத்திருந்த வாத்தியாரை வந்து அவரையும் கையால் அடிச்சு அவரையும் கையில் ஏதோ பிராக்சர்னு சொல்றாங்க. தப்பு பண்ண பயலுக்கு முழுமையான தண்டனையும் இதுபோல் வேற தண்டனை வேற ஒருத்தரும் தவறு செய்யாத அளவுக்கு தண்டனை அதிகரிச்சு கொடுக்கணும்னு சொல்லி இதுவே கடைசியா இருக்கணும்.
வந்து காலேஜில் வந்து இந்த பொண்ணு படிச்சுட்டு இருக்கும்போது டிஸ்கன்டினியூ ஆன பையன் வந்து திடீர்னு வந்து காலேஜுக்குள்ளே நுழைஞ்சு அந்த பொண்ணை வந்து தாக்கிட்டாங்க. தாக்குனதுலேருந்து நாங்கள் வந்து உடனே எமர்ஜென்சியாக வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்தோம். பொண்ணு வந்து இப்போ வந்து உடம்பு ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் இருந்து இறந்துருச்சு.
இதனிடையே மாணவி சோனாலியை கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய உதயகுமாரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வந்தனர். தனது நண்பருடன் கரூர் ஈரோடு சாலையில் பதுங்கியிருந்த உதயகுமாரை காவல்துறையினர் கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மேலும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திரா அருகே வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று பரவலாக மழை பெய்து வருகின்றது. சென்னையில் கிண்டி, மயிலாப்பூர், மந்தைவெளி, பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. இந்நிலையில் கன்னியாகுமரி கடல் பகுதியில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதால் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தின் அநேக இடங்களில் மேலும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. சென்னை நகரை பொறுத்தவரை மாலை அல்லது இரவு நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறையில் 11 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. சுவாதி வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரிய வழக்கு தீர்ப்பை ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. தமிழக மக்களின் குடிநீர் மற்றும் விவசாயத்துக்காக நதிநீர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று தமிழக அரசிற்கு ஜி.கே. வாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழக காங்கிரசின் முன்னாள் தலைவரான ஜி.கே. மூப்பனாரின் 15வது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுவதை ஒட்டி தேனாம்பேட்டையில் உள்ள அவரது நினைவிடத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
தமிழகத்தினுடைய மக்களுடைய முக்கிய பிரச்சனை குடி தண்ணீர், விவசாயத்திற்கு பாசன தண்ணீர். அனைத்து கட்சிகளுடைய கூட்டத்தை கூட்ட வேண்டும். அதில் எல்லா கட்சிகளும் தங்களுடைய அழுத்தமான பதிவை கர்நாடக அரசு, கேரள அரசு, ஆந்திர அரசு மீது பதிவு செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு கோரிக்கை வைத்தபோது அரசு செவி சாய்க்காதது வருத்தமளிக்கக்கூடிய செய்தி என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
பொய்யான புகாரின் பேரில் டாக்டர் பாரிவேந்தர் கைது செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தவும் திருச்சியில் இந்திய ஜனநாயக கட்சியின் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சி மற்றும் பார்கவகுல முன்னேற்ற சங்கத்தினர் சார்பில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள பெரியார் சிலை முன்பாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டாக்டர் பாரிவேந்தரை விடுதலை செய்ய வேண்டும், காணாமல் போன மதனை கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும் என்ற முழக்கங்கள் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் எழுப்பினர். திருச்சி மாவட்ட தலைவர் பரந்தாமன் தலைமையில் நடைபெற்ற இந்த மறியலில் பார்கவகுல முன்னேற்ற சங்க மாநில பொதுச் செயலர் சத்யநாதன் மற்றும் இந்திய ஜனநாயக கட்சியினர் கலந்து கொண்டனர். சாலை மறியலில் கைது செய்யப்பட்டவர்கள் பின்னர் விடுவிக்கப்பட்டனர்.
பொய்யான புகாரின் பேரில் டாக்டர் பாரிவேந்தர் கைது செய்யப்பட்டதை கண்டித்தும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் வாழப்பாடியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. டாக்டர் பாரிவேந்தரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் காணாமல் போன மதனை கண்டுபிடித்து கைது செய்ய வலியுறுத்தியும் சேலம் மாவட்ட இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கட்சியின் மாவட்ட தலைவர் மனோகரன் தலைமை தாங்கினார். மாநில அமைப்புச் செயலர் AKD Varadarajan பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்தார். காணாமல் போன மதனை காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என்றும் டாக்டர் பாரிவேந்தரை விடுதலை செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவி அமுதா ராஜேஸ்வரன் உள்பட பலர் கலந்து கொண்டனர். பொய்யான புகாரின் பேரில் டாக்டர் பாரிவேந்தர் கைது செய்யப்பட்டுள்ளதை கண்டித்தும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் செங்கல்பட்டில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொய்யான புகாரின் பெயரில் டாக்டர் பாரிவேந்தர் கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இந்திய ஜனநாயக கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் செங்கல்பட்டு பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சியின் காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் முத்தமிழ்ச்செல்வன் தலைமை வகித்தார். மாநில இளைஞரணி துணை செயலர் தனசேகரன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டாக்டர் பாரிவேந்தரை விடுதலை செய்ய வேண்டும் என்றும் காணாமல் போன மதனை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
போடாதே. மாநில அரசு மாறன் சகோதரர்களை கைது செய். பொய் வழக்கு போடாதே.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் பூட்டிய வீட்டிலிருந்து 90 சவரன் தங்க நகைகளை திருடியவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். அரவக்குறிச்சி பெரிய பள்ளிவாசல் தெருவில் வசித்து வருபவர் ஃபைரோஜா பேகம். இவரது கணவர் அலாவுதீன் இறந்துவிட்டார். இவரது ஒரு மகன் சலீம் உடுமலைப்பேட்டையில் வர்த்தகம் செய்து வருகிறார். மற்றொரு மகனான காஜா மொய்தீன் சென்னையில் பணியாற்றி வருகிறார். சென்னையில் உள்ள மகனின் வீட்டிற்கு கடந்த வாரம் ஃபைரோஜா பேகம் சென்றுள்ளார். இதை அறிந்த அடையாளம் தெரியாத சிலர் நேற்று இரவு பூட்டியிருந்த வீட்டுக்குள் நுழைந்து லாக்கரில் இருந்த 90 சவரனுக்கும் அதிகமான தங்க நகைகளை திருடி சென்றுள்ளனர். தகவல் அறிந்த அரவக்குறிச்சி காவல்துறையினர் உடனடியாக ஃபைரோஜா பேகம் மற்றும் அவரது மகன்களை வரவழைத்தனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சென்னையில் மென்பொறியாளர் சுவாதி கொலை வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரிய வழக்கில் தீர்ப்பை ஒத்திவைத்துள்ளது உயர்நீதிமன்றம். கடந்த ஜூன் 24ஆம் தேதி காலை சென்னை நுங்கம்பாக்கம் ரயில் நிலையத்தில் மின் பொறியாளர் சுவாதி வெட்டிக் கொல்லப்பட்டார். இது தொடர்பாக செங்கோட்டையை சேர்ந்த ராம்குமார் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். ராம்குமாரின் தாய் புஷ்பம் சார்பில் தனது மகன் ராம்குமார் குற்றமற்றவர் என்றும் இந்த வழக்கு தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்த உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பிரகாஷ் தீர்ப்பை ஒத்திவைத்தார்.
காவிரியில் தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து மதுரையில் ரயில் மறியல் போராட்டம் நடத்த முயன்ற விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். மதுரை ரயில் நிலையத்தில் விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய அந்த அமைப்பின் செயலர், முதல்வர் அனைத்து கட்சி குழுவினரையும் அழைத்து சென்று பிரதமரை சந்தித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். கர்நாடக அரசு காவிரியில் தமிழகத்திற்கு தண்ணீர் தர மறுப்பதை கண்டித்து சாலை மற்றும் ரயில் மறியல் போராட்டங்கள் நடைபெற்ற நிலையில் திருச்சியில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தின் சார்பில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தவிர பல்வேறு நூதன போராட்டங்களில் ஈடுபட போவதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
விவசாயத்துல ஒண்ணுமே பண்ண முடியல. விவசாயி வச்ச நகையெல்லாம் எல்லாம் ஏலம் போயிருச்சு. என்ன பண்றதுன்னே தெரியாம விவசாயிக்கு தட்டிருக்காங்க. அதனால எங்களுடைய கையை எல்லாம் அவுத்து விடுங்க, நியாயம் வழங்குங்கள், அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற உரிமையை கொடுங்கள் என்பதற்காக இன்றைக்கு இந்த இதில் இருக்கோம்.
இதனிடையே திருச்சியில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 200க்கும் அதிகமான விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர். கர்நாடக அரசை கண்டித்து நடைபெறும் போராட்டத்தின் ஒரு பகுதியாக திருச்சியில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட விவசாயிகள் முயன்றனர். அதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த 200க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டனர். தமிழகத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றதன் காரணமாக தமிழகத்திற்கு வரும் கர்நாடக பேருந்துகள் இயக்கப்படாததால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். காவிரி நதிநீர் விவகாரத்தில் கர்நாடக அரசை கண்டித்து தமிழகத்தில் இன்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு விவசாய சங்கங்கள் அழைப்பு விடுத்திருந்தன. இதன் காரணமாக தமிழகத்திற்கு இயக்கப்படும் கர்நாடக பேருந்துகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. எனினும் தமிழகத்திலிருந்து தமிழக அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் கர்நாடகத்துக்கு இயக்கப்பட்டன. இதனால் தமிழக பேருந்துகளில் நெரிசல் அதிகரித்ததால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். சம்பா பயிரை காப்பாற்ற காவிரி ஆற்றில் தண்ணீர் திறந்துவிட மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து அரியலூர் மாவட்டம் திருமானூரில் ஒருங்கிணைந்த விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாசனத்திற்கு போதிய தண்ணீர் இன்றி தமிழகத்தில் குறுவை மற்றும் சம்பா சாகுபடி செய்ய இயலாமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கர்நாடக அரசின் செயலை கண்டித்து திருமானூரில் ஒருங்கிணைந்த விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியினர் கலந்து கொண்டனர். ஈரோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று மாலை 1 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழை காரணமாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர்.
ஈரோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக பகல் பொழுதில் கடும் வெப்பம் நிலவியது. ஆனால் இரவு நேரத்தில் மழை பெய்ததால் வெப்பம் குறைந்து குளிர்காற்று வீசியது. இந்நிலையில் இன்று பிற்பகல் 3 மணிக்கு கனமழை பெய்தது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழை காரணமாக வாகன ஓட்டிகள் தங்களது முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி தங்களது வாகனங்களை இயக்கினர். கனமழையால் நகரில் உள்ள தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. தொடர்ந்து மழை பெய்ததால் நிலத்தடி நீர்மட்டம் உயரும் என விவசாயிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரியில் ஒரு மணி நேரத்திற்கும் அதிகமாக பரவலாக மழை பெய்தது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடந்த 2 நாட்களாக புதுச்சேரியில் இரவு நேரங்களில் விட்டுவிட்டு மழை பெய்தது. இதனால் வெப்பத்தின் தாக்கம் சற்று குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இந்நிலையில் இன்று மாலை 1 மணி நேரத்திற்கு மேலாக தொடர் மழை பெய்தது. இதனால் வெப்பத்தின் தாக்கம் வெகுவாக குறைந்து குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கூடலூர் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு பருவமழை மிக குறைந்த அளவை பெய்ததால் குடிநீர் மற்றும் மின் உற்பத்திக்கு தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. மேலும் மேடான பகுதிகளில் பயிரிடப்பட்ட மலை காய்கறிகளுக்கு போதிய தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் சிரமப்பட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று உதகை, குன்னூர், கூடலூர், கேத்தி ஆகிய பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் அதிகமாக கனமழை பெய்தது. உதகை நகர் பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்ததால் தாழ்வான இடங்களில் மழைநீர் சூழ்ந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பெய்த இந்த மழையால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று மாலை சுமார் 1 மணி நேரம் பெய்த காற்றுடன் கூடிய கனமழையால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல ஓடியது. காஞ்சிபுரம் பகுதியில் கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் நிலவி வந்த நிலையில் ஆந்திரத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு நிலையால் இன்று மாலை கனமழை பெய்தது. தாம்பரம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலும் காற்றுடன் கூடிய கனமழையால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் என ஓடியது. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். இதனிடையே மழையால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதுடன் மேலும் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை மையம் அறிவிப்பு விவசாயிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஊக்கமருந்து சர்ச்சையில் சிக்கிய ரஷ்ய வீரரின் பதக்கம் பறிப்பு. யோகேஸ்வர் தத்துக்கு வெள்ளிப் பதக்கம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. இனி அயலக செய்திகள்.
பிரேசில் நாட்டின் முன்னாள் அதிபர் தில்மா ரூசேன் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இடைக்கால அதிபர் டெமர் பதவி விலக கோரியும் தில்மா ரூசேவின் ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தென் அமெரிக்க நாடான பிரேசிலின் பொருளாதார நிலைமை சிறப்பாக இருக்கிறது என்று தோற்றமளிக்கும் வகையில் நாட்டின் வருவாயை உயர்த்தி காட்டி அதிபர் தில்மா ரூசோ முறைகேட்டில் ஈடுபட்டார் என அந்நாட்டு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியிருந்தன. இதனையடுத்து அந்நாட்டின் மேலவையில் நடைபெற்ற நீண்ட நேர விவாதத்துக்கு பிறகு அதிபர் பதவியிலிருந்து 6 மாத காலத்துக்கு தில்மா ரூசோ இடைநீக்கம் செய்யப்பட்டார். இடைக்கால அதிபராக பொறுப்பேற்றுள்ள மைக்கேல் டெமருக்கு எதிராக அதிபர் பதவியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட தில்மா ரூசோவின் ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ரியோ டி ஜெனிரோவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் டெமருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் தில்மா ரூசோவுக்கு ஆதரவான வாசகங்கள் எழுதிய பதாகைகளை கைகளில் ஏந்தி சென்றனர். தில்மா ரோசோ மீண்டும் பதவிக்கு திரும்ப வேண்டும் என்றும் டெமர் பதவி விலக வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். 2012 நடைபெற்ற லண்டன் ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்ற ரஷ்ய வீரர் ஊக்கமருந்து சோதனையில் சிக்கியதால் வெண்கலம் வென்ற இந்திய வீரர் யோகேஸ்வர் தத்துக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்கப்பட உள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் இந்திய மல்யுத்த வீரரான யோகேஸ்வர் தத் வெண்கலப் பதக்கம் வென்றார். அந்த போட்டியில் அவரை எதிர்த்து விளையாடி வெள்ளிப் பதக்கம் வென்ற ரஷ்ய வீரர் பேட்ரிகுகோவ் ஊக்கமருந்து சோதனையில் சிக்கியுள்ளார். அவரது ரத்த பரிசோதனை ஆய்வுகளின்படி அவர் அதிக அளவு ஊக்க மருந்தை உட்கொண்டதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து அவர் பெற்ற வெள்ளிப் பதக்கம் பறிக்கப்பட்டு அவருக்கு அடுத்தபடியாக வந்த யோகேஸ்வர் தத்துக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த தகவலை யோகேஸ்வர் தத் சமூக வலைதளமான ட்விட்டர் பக்கம் மூலம் வெளியிட்டுள்ளார். இது குறித்த முறையான அறிவிப்பை பன்னாட்டு மல்யுத்த சங்கமும் பன்னாட்டு ஒலிம்பிக் கமிட்டியும் விரைவில் வெளியிடும் என தெரிய வந்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காவிரி பிரச்சனையில் கர்நாடகத்துக்கு கண்டனம். தமிழகத்தில் நடைபெற்ற முழு அடைப்பில் ஆயிரக்கணக்கானோர் கைது. சென்னையில் 2.5 கோடியில் கூர்நோக்கு இல்ல கட்டிடம் முதல்வர் ஜெயலலிதா அறிவிப்பு. தமிழக புதிய அமைச்சராக மாக்ஃபா பாண்டியராஜன் பதவியேற்றார். முதல்வர் ஜெயலலிதா முன்னிலையில் பதவியேற்பு. பொறியியல் கல்லூரி மாணவி வகுப்பறையில் அடித்துக் கொலை. இடைநீக்கம் செய்யப்பட்ட மாணவர் வெறிச்செயல். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 2 நாட்களுக்கு மழை நீடிக்கும். சென்னை வானிலை மையம் அறிவிப்பு. இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.